கரூரில் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவாடி ஊராட்சியில் உள்ள பெருமாள்பட்டி காலனியிலும் வெள்ளியணை ஊராட்சியில் உள்ள செல்லப்பாண்டிப்பட்டியிலும் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி இன்று குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நியாய விலைக் கடையில் வழங்கக்கூடிய உணவுப் பொருட்களை பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பொதுவாக நிலையான நியாய விலைக் கடையில் அதிகப்படியான குடும்ப அட்டைதாரர்கள் இருந்தால் அதிகபட்சம் மூன்று பகுதி நேர நியாய விலைக் கடைகள் மட்டுமே திறக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. ஆயினும் மேலே கண்ட செல்லப்பாண்டிப்பட்டி மற்றும் பெருமாள்பட்டி காலனி பகுதியில் அதிகப்படியான குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளதால் இப்பகுதியில் சிறப்பு உத்தரவின் பேரில் நான்காவது பகுதி நேர நியாய விலைக் கடை திறக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களது நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த நியாய விலைக் கடையை திறந்து வைத்த எம்எல்ஏவுக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தாந்தோணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், மணவாடி ஊராட்சி தலைவர் கந்தசாமி, வெள்ளியணை ஊராட்சி தலைவர் சுப்பிரமணி உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழாவினை சிறப்பித்தனர்.
ரெண்டு கிலோமீட்டர் போனீங்களா இல்லையா? அப்போ புதுசா ஒரு ரேஷன் கடை வந்திருக்குன்னு சொன்னா அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாரும் வரணுமா இல்லையா? இருநூத்தி இருபது கார்டு இருக்குது. இருநூத்தி இருபது கார்டு வெற்றியாச்சு. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம். இப்போ நம்ம எல்லாம் அதையும் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பள்ளி குழந்தைகள், அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி உணவு.